வெள்ளி விழா கண்ட நாயகன் நமது புரட்சித் தலைவர் அவர்கள். அவர் படங்கள் தோல்வி படங்கள் கூட வெற்றி படங்கள் தான். கடைசியாக அவர் நடித்த நவரத்னம் படத்திலே அருட்செல்வர் ஏபிஎன் அவர்களோடு பணிபுரிந்தவன் நான். அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம் அல்ல, ஆனாலும் பெற வேண்டிய வெற்றியை பெற்ற படம். எம்.ஜி.ஆர் என்றால் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் என்று சொல்வார்கள். அவருடைய படத்தை எடுத்து எவரும் வீழ்ந்ததில்லை, வாழ்ந்தார்கள். அருட்செல்வர் பேட்டி அளித்த போது என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகளை சத்தியமாக அப்படியே சொல்லுகிறேன். இதுவரையில் நான் படம் எடுத்தேன், இப்பொழுதுதான் பணம் எடுத்தேன். அருட்செல்வர் ஏபிஎன் கோடிக்கணக்கில் சாவித்திரிக்கும் சிவாஜிக்கும் மற்ற மற்றவர்களுக்கும் சம்பளம் கொடுத்தவர். அவர் வீழ்ந்து போட்ட போது எடுத்து படம் எடுத்த போது பேட்டியளித்தார். நான் தர்மன், இதுவரையில் படம் எடுத்தேன், பணம் எடுக்கவில்லை, இப்போதுதான் எடுத்தேன் என்றார். அதனால் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு அதை நான் எழுதிவிட்டேன் என்பதனால் என் மீது கொஞ்சம் வருத்தம். உண்மையை தானே எழுதணும், பத்திரிகையில் பொய்யா எழுதுவாங்கன்னு அப்படியே எழுதுங்க அப்படின்னு சொன்னார்.